ஒரு வழியா வந்துட்டு சசிகலாவுக்கு அவங்க கேட்ட மனுவில் இருந்த மாதிரி அனைத்து வசதிகளும் வந்துட்டு நம்மளுடைய கர்நாடக சிறையில வந்துட்டு வழங்கப்பட்டிருக்குன்னா பாத்துக்கோங்க. கர்நாடக சிறைச்சாலையில் வந்துட்டு சசிகலா அவர்கள் வந்துட்டு கொத்துக்குவிப்பு வழக்கின் காரணமாக அடைக்கப்பட்டது அன்னிலிருந்தே வந்துட்டு சசிகலாவை எப்படியாவது வந்துட்டு தமிழ்நாடு சிறைக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னும் சசிகலாவுக்கு சிறையில் வசதிகளை வழங்க வேண்டும் அப்படின்னு பலதரப்பட்ட கோரிக்கைகள் நீதிமன்ற வாசலில் வந்துகிட்டே இருக்குங்க. இதை தொடர்ந்து பல பேர் வந்துட்டு இதை விமர்சித்த வண்ணமே வந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, கர்நாடகத்தில் கூட வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு எங்களை சசிகலா வந்துட்டு தமிழகத்திற்கு வந்துட்டு மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சசிகலா அவர்கள் என்ன வந்துட்டு தேசத்திற்கு நல்லது செஞ்சுட்டா வந்து ஜெயிலுக்கு வந்திருக்காங்க அப்படி இப்படின்ட்டு கர்நாடக சிறைச்சாலையில பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு வழியாக வந்துட்டு சசிகலாவின் கோரிக்கை மனுக்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நேற்று வந்துட்டு சசிகலாவிற்கு சிறையில் மின்விசிறி மற்றும் தொலைக்காட்சி பெட்டி மற்றும் படுக்கை விரிப்புகள் அனைத்தும் வழங்கப்பட்டிருக்கதா வந்துட்டு செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்து வந்துட்டு இருக்குங்க. இது குறித்து அஇஅதிமுக கட்சியில் இருக்கும் அனைவருக்குமே வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு சந்தோஷப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, சின்னம்மா ஜெயிலுக்கு போனதுல இருந்தே வந்துட்டு அவங்களை யாருமே வந்துட்டு பார்க்கறதே இல்லை. நேற்று தான் வந்துட்டு டிடிவி தினகரன் வந்துட்டு அவங்கள பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. ஆனா நேற்று சென்ற சி ஆர் சரஸ்வதி மற்றும் வளர்மதிக்கு வந்துட்டு சசிகலாவை பார்ப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் சசிகலாவிற்கு இப்படிப்பட்ட சலுகைகள் வழங்கப்பட்டது குறித்து அஇஅதிமுக கட்சி அனைவருமே வந்துட்டு சிறிது சந்தோஷப்பட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் கன்ஃபார்மா தெரியுதுங்க. மேலும் வந்துட்டு சசிகலா அவர்களை கர்நாடக சிறையிலிருந்து தமிழக சிறைச்சாலைக்கு மாற்றுவதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றது என்பது அஇஅதிமுக தரப்பினால் கூறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இதனால் கூடிய விரைவிலேயே வந்துட்டு சசிகலா அவர்கள் கர்நாடக சிறையிலிருந்து சென்னை சிறைக்கு மாற்றப்படுவார் என்பது மட்டும் உறுதியாகவே தெரிகின்றது. மேலும் இது குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.